ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று அதிசக்தி வாய்ந்த மாசி மாத குபேர பௌர்ணமி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி திதி. இன்று மாலை நிலவு வந்தவுடன் நிலைவாசல்ல இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இன்று இரவு உங்க வீட்டு பீரோல்ல இந்த ஒரு இலை வைத்தால் வந்து போதும், 10 ரூபாய் கூட 10 கோடியாக மாறும். பணம் பல வழிகள்ல உங்களை தேடி வரும். வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த குபேர பௌர்ணமி நாளில நம்ம வீட்டு நிலைவாசல்ல குலதெய்வ வரவிற்காக ஏற்ற வேண்டிய தீபம் குறித்த தகவலையும் பணம் சேருவதற்கு நாம செய்ய வேண்டிய ஒரு பரிகார வழிபாட்டு முறை பத்தி தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள படலாம். இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமச்சிவாய நமக அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு அப்படின்றது சிறப்புக்குரிய வழிபாடு அப்படின்னும், குலதெய்வத்துடைய அருள் இருந்தாதான் நமக்கு எந்த ஒரு நன்மையா இருந்தாலும் அது எந்தவித தடைகளும் இல்லாம நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வீட்டுல எந்த ஒரு சுபகாரியம் செய்வதா இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்துக்கு விசேஷமான அபிஷேகங்களையும் வழிபாடுகளையும் கடைபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த காரியத்தை செய்ய தொடங்குவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த kuladeivam நம்ம வீட்டுக்கு வந்தாதான் நம்ம வீட்டுல அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். அப்படி kuladeivam வீட்டிற்கு வருவதற்கு அப்படின்னு பௌர்ணமி நாள்ல நாம ஏற்ற வேண்டிய தீபத்தை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வத்தை அனுதினமும் நாம வீட்டுல வழிபாடு வந்து செய்யணும். அது நம்ம அனைவருக்குமே வந்து தெரியும். வீட்டுல குலதெய்வத்துடைய படம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு தீபத்தை வந்து ஏத்தி வைத்து அந்த தீபத்துல kuladeivam வந்து இருக்கிற மாதிரி கருதி நாம வழிபாடு செய்யறது மூலமா குலதெய்வத்துடைய பரிபூர்ண அருள் நமக்கு வந்து கிடைக்கும். ஒருத்தருடைய வீட்டுல குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமா வந்து கிடைச்சிடுச்சுன்னா அந்த வீட்டுல எதிர்மறை ஆற்றல்கள் வந்து இருக்காது அப்படின்னும், அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் kuladeivam காவலா இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னும் நம்பிக்கையா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட kuladeivam நம்ம வீட்டுல நிரந்தரமா வந்து நிலைத்து இருக்கணும் அப்படின்னா அதுக்காக நாம சிறப்பு மிகுந்த சில வழிபாடுகளை சில சிறப்பான நாள்கள்ல வந்து நாம வந்து கடைபிடிக்கணும். அதிலும் குறிப்பா ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை தினத்துல குலதெய்வத்துக்காக சிறப்பான வழிபாடுகள் நாம செய்யறது மூலமா குலதெய்வத்துடைய அருளை நம்மளால வந்து பெற முடியும். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்னைக்கு நிலைவாசல்ல இப்ப சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா kuladeivam எங்கு இருந்தாலும் ஓடோடி நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு அருளாசி புரிவார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் kuladeivam தெரியாத அன்பர்கள் கூட இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க.
உங்க kuladeivam உங்க வீடு தேடி வரும். இந்த தீபத்தை இன்று மாலை 6 மணிக்கு அப்புறமா, அதாவது நிலவு உதயமானதுக்கு அப்புறம் உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில வந்து ஏத்தணும். ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறங்க. அதுல மஞ்சள் தூள் வந்து பரப்பி அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வந்து வைத்து நெய்யூற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் வந்து ஏத்தணும். நீங்க ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த தீபம் கிழக்கு திசை நோக்கியோ அல்லது வடக்கு திசை நோக்கியோ வந்துட்டு இருக்கணும். இந்த தீபத்தை ஏத்தும் போது துணை விளக்கை பயன்படுத்தி ஏத்தணும். துணை விளக்கு அப்படின்றது ஒரு சின்ன அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த அகல் விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த துணை விளக்கை வந்து ஏத்திட்டு அந்த துணை விளக்கு மூலமா நம்ம நிலைவாசலுக்கு வெளியில வச்சிருக்கக்கூடிய குலதெய்வத்துக்கான அந்த விளக்கை வந்து நாம வந்து ஏத்தணும். இப்படி ஏற்றப்போ உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை மனதார வந்து நினைச்சுக்கிட்டும் அந்த துணை விளக்கை பயன்படுத்தி நீங்க ஏத்தி வச்சுட்டு இப்போ அந்த துணை விளக்கை உங்க வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முதன்மையான விளக்கை முதல்ல ஏத்தினதுக்கு அப்புறமா மற்ற விளக்குகள் பூஜை அறையில இருக்கும்ல, அந்த விளக்குகளையும் நீங்க இந்த துணை விளக்கை வைத்தே இன்றைய தினம் வந்து ஏற்றணும். இப்படி செய்யறது மூலமா குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்குள்ள அழைத்து நம்ம வீட்டு பூஜை அறையில நிலையா நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்றத அர்த்தம் வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா உங்க வீட்டு பூஜை அறையில அமைதியா அமர்ந்து குலதெய்வத்துடைய பெயரை ஒரு 108 முறை சொல்லி வழிபாடு செய்யறது மூலமா குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூரணமாக வந்து கிடைக்கும். நாம ஏற்றி வச்சிருக்கக்கூடிய இந்த தீபம் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் வந்து எரியணும். அதுக்கப்புறமா அந்த தீபத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து குளிர வச்சிருங்க. இதுதான் வந்து முக்கியமான விஷயம். அதாவது நிலைவாசலுக்கு வெளியில நாம ஏத்தி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தீபம் ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து நீங்க வந்து குளிர வச்சிடலாம். நம்மை காக்கும் கடவுளா திகழக்கூடிய நம்முடைய குலதெய்வத்தை நாம முழு மனதோடு நினைத்து இந்த முறையில ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை நாளன்று இப்படி நாம வழிபாடு செய்யறது மூலமா குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த வழிபாடு செய்யல அப்படின்னா கூட பரவாயில்லை. மாசி பௌர்ணமியான இன்றைய தினம் வந்து தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி திதி நாட்களிலும் இது போல வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமா உங்க குலதெய்வம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். மிக மிக அதிசக்தி வாய்ந்த அற்புதமான குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைக்க நாம செய்ய வேண்டிய ஒரு பரிகார வழிபாட்டுல இதுவும் முக்கியமான ஒரு பரிகாரம். செய்து பாருங்க, நிச்சயமா குலதெய்வத்துடைய அருள் அனைவருக்குமே வந்து கிடைக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த குபேர பௌர்ணமி நாளில நமக்கு பணவரவு அதிகரிக்க நாம செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ரொம்ப எளிமையான இன்னொரு பரிகார வழிபாட்டு முறையும் பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி திதி. வியாழன் அப்படின்னா குரு பகவான். நமக்கு பணத்தையும் நகையையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். பௌர்ணமி திதியில மகாலட்சுமி வழிபாடு செய்தா நம்ம வீட்டுல செல்வம் பல மடங்காக பெருகும் அப்படின்றது வந்து நம்பிக்கை.
வெற்றியை கொடுக்கக்கூடியது வெற்றிலை. இந்த மாதம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கே உரிய மாதம். அது மட்டுமல்லாம இந்த மாசி மாதத்துல நாம அம்மன் வழிபாடு செய்யறது, முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது, பெருமாள் வழிபாடு செய்யறது அப்படின்ட்டு இந்த மாசி மாதமே கடவுள் வழிபாட்டுக்கு உரிய மாதம் தான். அதிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி மகம், மாசி பௌர்ணமி, காரடையான் நோன்பு, ஹோலி பண்டிகை இது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாட்டுக்கு உரிய நாட்கள். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாசி பௌர்ணமி வியாழக்கிழமையோடு சேர்ந்து குபேர பௌர்ணமியா வந்திருக்கு. அதனால இந்த நாளை தவற விடாம பண வரவுக்காக நாம இந்த பரிகாரம் நிச்சயமா நம்ம வீட்டில் வந்து செய்யணும். மிக மிக எளிய பரிகாரம் தான், எளிமையா நாம வந்து செஞ்சிடலாம். இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலை நம்ம முன்பே சொன்னது போல அந்த குலதெய்வ பரிகார வழிபாடு தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா நிலவு உதயமாகக்கூடிய சமயத்துல இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். உங்க வீட்டுல வெட்ட வெளியா இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்க வந்து உட்கார்ந்துக்கிறங்க. மொட்டை மாடி, பால்கனி, இல்லைன்னா சன்னல் பக்கம் எந்த இடத்துல வந்து நீங்க செய்தாலும் வந்து சரிதான். அதாவது நிலவு வெளிச்சம் படுற மாதிரி அமர்ந்துக்கிட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யணும். அடுத்ததா ஒரு சுத்தமான கிண்ணம் வந்து எடுத்துட்டு அந்த கிண்ணத்துல கொஞ்சமா நல்ல சுத்தமான மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கிறங்க. மஞ்சள் தூள் போட்டு தண்ணீர் ஊற்று நாம கரைத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மஞ்சள் தூள் வந்து நல்லா கையில நம்ம விரல் தொட்டு எழுதுற அளவுக்கு நம்ம வந்து கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியா வந்து கலைக்கணும், கொஞ்சம் கெட்டியா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் வெற்றிலை, நல்ல ஒரு வெற்றிலை, கருப்பில்லாத அதே மாதிரி கிளியாத வெற்றிலையா வந்து எடுத்துக்கிறேங்க. அந்த வெற்றிலையில உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலால அந்த மஞ்சள் வந்து கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சளை வந்து தொட்டு மகாலட்சுமி தாயார மனதார வந்து நினைச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை ஸ்ரீம் அப்படின்ற இந்த வார்த்தையை வந்து எழுதணும். ஸ்ரீம் அப்படின்னு எழுதின அந்த வெற்றிலையை ஒரு தாம்பலத்தட்டு மேல வந்து வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை நினைத்து ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை மனதுக்குள்ள மந்திரமா வந்து ஜெபிக்கணும். ஒரு 5 நிமிடம் வந்து ஜெபிக்கலாம், இல்லைன்னா ஒரு 108 முறை. இந்த முறையில நீங்க வந்து ஆள் மனதுல மகாலட்சுமி தாயாரை நினைத்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. மாலை 6 மணிக்கு மேல இந்த நாள்ல எந்த நேரத்துல வேண்டும்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்க வந்து செய்யலாம். அந்த குலதெய்வ விளக்கு ஏத்தி வைத்து அந்த பரிகாரம் செய்தாலும் இதையும் அது கூட வந்து செய்யலாம். இல்லைன்னா இதை மட்டும் நீங்க வந்து செய்யலாம். உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து, நேரம் இருக்கிறத பொறுத்து நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கிறீங்க. அதுக்காக ரொம்ப இரவு 12 மணிக்கு மேல வந்து செய்யாதீங்க. ஒரு இரவு ஒரு 9 மணிக்கு உள்ளாகவே இந்த பரிகாரத்தை வந்து செய்து முடிச்சிடுங்க. நிலா ஒளியோட சக்தியும் வெற்றிலையோட சக்தியும் குரு பகவானின் சக்தியான மஞ்சளுடைய ஆற்றலும் ஒரு சேர உங்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தின் மூலமா வந்து கிடைச்சிடும். மேகமூட்டமா வந்துட்டு இருக்கு, நிலா வந்து தெரியல அப்படின்னாலும் வந்து பரவாயில்லை, அந்த சந்திர பகவானுடைய ஆற்றல் இந்த பூமியில நிறைவாதான் வந்து இருக்கும். இந்த நாள்ல வழிபாட்டை வந்து முடிச்சுட்டு இந்த தட்டை அப்படியே கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிருங்க. வழக்கம் போல பூஜை அறையில விளக்கேற்றி அலங்காரம் எல்லாம் செய்து வச்சிருப்பீங்க இல்லையா, இப்போ கற்பூர ஆரத்தி வந்து காமிச்சு உங்க பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் கொஞ்சம் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா இந்த வெற்றிலையோடு அப்படியே எடுத்து அது இருந்தபடியே உங்க வீட்டு பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடலாம். பீரோவை மூடி வச்சிடுங்க. வெற்றிலை மட்டும் திறந்தபடி அப்படியே பீரோல வந்து வச்சிடுங்க.
அப்படி வச்சுட்டு மனம் உருகி எங்க வீட்டுல மகாலட்சுமி தாயாருடைய வருகை வந்து இருக்கணும், நிறைய பணம் நகை சேரணும் அப்படின்னு மனமுருகி மகாலட்சுமி தாயாருக்கிட்ட பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறோங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். 3 நாள் வந்து அப்படியே அந்த வெற்றிலை உங்க பீரோல்ல வந்து இருக்கட்டும். வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாள் முடிஞ்சதும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வெற்றிலையை வந்து எடுத்து கால்படாத இடத்துல வந்து போற்றலாம், இல்லைன்னா ஓடுற தண்ணீர்ல வந்து போட்டுருங்க. இந்த 2 நாட்கள்ல நிலா ஒளியோட ஆற்றல், மகாலட்சுமி தாயாருடைய ஆற்றல், குரு பகவானுடைய அருள், அது மட்டுமல்லாம மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றதுனால சிவபெருமானுடைய அருள் உங்க பீரோவுக்கு வந்து கிடைச்சு நீண்ட நாளா பணமே சேராம இருந்த பீரோல்ல கூட இனி வரக்கூடிய நாட்கள்ல நிறைய பணம் சேர தொடங்கிடும். உங்க வீட்டு பீரோல்ல 10 ரூபாய் இருந்தா கூட அது 10 கோடியாக மாறதற்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, அனைத்துமே நல்லதாகவே வந்து நடக்கும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே குலதெய்வ அருள் கிடைத்து பணம் பல வழிகளில் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.